இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். யானை உருவத்திலே மிக பெரியது, வலிமையானது. அந்த யானையோடு சேர்ந்து நடந்து போகின்ற பொழுதே நமக்கும் ஒரு கம்பீரம் தோன்றும். நாய் நம்முடைய வீட்டிலே இருப்பது நமக்கு உதவி செய்யக்கூடியது, காவல் காக்கக்கூடியது. நாயோடு பயணம் செய்வதை யாரும் பெரிதாக மதிப்பதில்லை. யானையின் மீது சவாரி என்பது போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. இந்த யானைக்கும் நாய்க்கும் அடிப்படையிலே ஒரு வேறுபாடு உண்டு. யானையை அதை வளர்த்தக்கூடிய பாகன் மிகுந்த அன்போடு நாள்தோறும் வேலை தவறாமல் அதற்கு வேண்டிய உணவளித்து தக்க உதவிகள் செய்து வளர்த்து வருகிறான். இப்படி பன்னெடுங்காலம் அதை அன்போடு பராமரித்து வந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் அந்த பாகன் அறிந்தோ அறியாமலோ ஒரு சிறிய தவறு செய்து விட்டான் என்றால் இந்த யானை என்ன செய்யுமாம்? அதை மனதிலே வைத்துக் கொள்ளுமாம். தகுந்த நேரம் பார்த்து வளர்த்த பாகனையே வஞ்சம் கொண்டு அவனை பழி தீர்த்து விடுமாம். எத்தனை நாள் உதவியை இவனிடமிருந்து நாம் பெற்றிருக்கிறோம், எத்தனை நாள் இவன் நம்மை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்திருக்கிறான் என்று அந்த யானை நினைக்காது. ஒரு முறை எனக்கு நீ தவறு செய்தாய் அல்லவா, ஒரு முறை எனக்கு நீ தீங்கிழைத்தாய் அல்லவா, அதை மனதிலே வைத்துக்கொண்டு தகுந்த நேரம் பார்த்து பாகனையே காலி செய்துவிடும் யானை, வளர்த்த பாகனையே. நாய் அப்படிப்பட்டதல்ல. அந்த நாயை வளர்க்கக்கூடியவர்கள் ஒரு நாள் உணவளிக்கலாம், ஒரு நாள் உணவளிக்காமல் இருக்கலாம். எல்லா நாளும் அதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அப்போதும் இப்போதுமாக அதற்கு நீங்கள் உணவளித்து வந்தாலும் ஏதேனும் ஒரு பொழுது அந்த நாயின் மீது கோபம் கொண்டு அதை தடியால் அதை அடித்தாலும் அந்த அடியையும் வாங்கி கொண்டு அடித்தவனை ஒன்றும் செய்யாது. அவன் மீதே அன்பு கொண்டு வாலை ஆட்டிக்கொண்டு அவனுடைய காலையே சுற்றி வருமாம் அந்த நாய்.
எப்போதோ செய்த ஒரு சில நன்மைகளை மனதில் வைத்துக்கொண்டு அதனுடைய உயிருக்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஊறு செய்தாலும் நாய் செய்த நன்றியை நினைத்து பார்த்து இன்றைக்கு அவன் செய்யக்கூடிய தவறை மன்னித்துவிடும், மறந்துவிடும், அவன் மீது மிகுந்த அன்போடு பாசத்தோடு வாலை குலைத்து வரும். இந்த உலகத்திலே இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். யானையை போன்றவர்கள், நாயை போன்றவர்கள். நாலடியார் என்ற நூல் கூறுகிறது, நீங்கள் யானையை போன்றவர்களோடு சேருவதுதான் பெருமை, சிறப்பு, உயர்வு. இவ்வளவு வலிமை உடைய ஒருவரோடு நாம் சேர்ந்தால், கூட்டணி வைத்தால் நமக்கு மிகுந்த லாபம் கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணி கணக்கிட்டு அவர்களுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்வீர்கள். உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் மறந்துவிட்டு அல்லது ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களுக்கு வேண்டியன செய்வீர்கள். அவர்களுக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பழி பாவங்களை கூட கணக்கில் வைத்துக் கொள்ளாமல் உதவி செய்வீர்கள். இவ்வளவு செய்ததற்கும் அந்த யானை என்ன செய்யும்? தகுந்த நேரம் பார்த்து உங்களை மிதித்து கொன்றுவிடும். நாயை போன்றவர்கள் அப்படி அல்ல. நீங்கள் திட்டினாலும் அடித்தாலும் உதைத்தாலும் எப்போதோ செய்த நன்மையை மனதில் வைத்து உங்களை பாதுகாக்கக்கூடிய பணியை செய்யும். உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் காப்பாற்றக்கூடிய நிலையில் அது இருக்கும். யானையோடு சேர்வதுதான் நமக்கு பெருமை என்று நினைத்து யானையை போன்றவர்களோடு நட்பினை வைத்துக் கொள்பவர்கள் அழிந்து போவார்கள். அற்ப நாய்தானே இது என்று அதை ஒதுக்காமல் அதன் அன்பினையும் நன்றி உணர்வினையும் மனதிலே வைத்து அதோடு நட்பாக இருப்பவர்கள் நன்மையை அடைவார்கள். பாடலை பார்ப்போமா? யானை அனையவர் நண்பு ஒரீஇ நாயனையார் கேண்மை கெழீஇ கொளல் வேண்டும். யானை அறிந்து அறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்த வேல் மெய்யதா வாள் குழைக்கும் நாய். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.